மத்திய பட்ஜெட்டில் 3 முக்கிய புற்றுநோய் மருந்துகளுக்கு சுங்க வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. டிராஸ்டுஜுமாப், டெரக்ஸ்டெக்கான், ஒசிமெர்டினிப், துர்வாலுமாப் ஆகிய 3 புற்றுநோய் மருந்துகள் மீதான 10% சுங்க வரி ரத்து செய்யப்படுவதாக பட்ஜெட் உரையின் போது நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். இந்தியாவில் 27 லட்சம் புற்றுநோயாளிகள் இருப்பதை கருத்தில் கொண்டு இதற்கான கோரிக்கையை மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம் நிதி அமைச்சகத்துக்கு அனுப்பியிருந்தது. இந்த கோரிக்கையை ஏற்று இந்த மருந்துகளுக்கு சுங்க வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த 3 மருந்துகளும் மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய் மற்றும் பித்தநீர் பாதை புற்றுநோய்களை குணப்படுத்த பயன்படுத்தப்படுகின்றன. எக்ஸ்ரே குழாய்கள், பிளேட் பேனல் டிடெக்டர்களுக்கான சுங்க வரிகளும் குறைக்கப்பட்டுள்ளதால் எக்ஸ்ரே இயந்திர தொழிலில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேசிய சுகாதார இயக்கத்திற்கான நிதி ஒதுக்கீடு 36,000 கோடி ரூபாயாக 4,000 கோடி ரூபாய் அளவுக்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.